பாமக அல்லது அதிமுக பொறுத்த மட்டும் கொள்கை கூட்டணிங்கிறது அவங்க கிட்ட கிடையாது. அவங்க வந்து அது வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, தேர்தல் கூட்டணி வேற கொள்கை வேறன்னு சொல்லியிருக்காங்க. அது இம்மாரல் பாலிடிக்ஸ். அது வந்து ரொம்ப பச்சையா சொல்றதுன்னா அப்படி செய்யறது வந்து இம்மாரல் பாலிடிக்ஸ். இப்போ விவசாயிகள் சட்டத்துக்கு போய் அங்க போய் ஓட்டு போட்டு வந்து இங்க விவசாயிகளுக்கு ஆதரவா பேசுறதுல வந்து என்ன அர்த்தம் இருக்கு? ஆனா அந்த ஸ்டாண்ட் எடுத்து ரொம்ப நாள் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து தனக்கு என்ன கெயின் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம்.
பாலச்சந்திரன் சார்ட்ட ஒண்ணு கேக்குறேன். பண்டாரம் பரதேசி ஆக்டோபஸ்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய கொள்கை எதிரி போய் பாஜகவோட கலைஞர் கூட்டணி வைக்கிறத வசதியா மறந்து போயிடுறாரு.
இல்ல, திரு மணிகண்டன் வந்து பண்டாரம் பரதேசி கட்சின்னு சொன்ன கலைஞர் கூட்டு சேர்ந்தாருங்கிறத மறந்துடாதீங்கன்னு சொல்றாரு. வரலாறு சரியா முழுசா சொல்லணும். ஆனா அப்படி கூட்டு சேரும் பொழுது அந்த பண்டாரம் பரதேசிகளாக என்னென்ன கொள்கையெல்லாம் செய்வாங்களோ, இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு வருவாங்களோ, 370 வந்து காலி பண்ணுவாங்களோ, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு தான் கூட்டணி வச்சாங்க. அதை மறந்துடக்கூடாது.
சரி, ரைட், வரேன்.
சார், அப்படியே ஒண்ணே ஒண்ணு இதோட தொடர்பா ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
அதனால தன் கொள்கையில வந்து அவங்க மாறல.
RSS ஒரு சமுதாய இயக்கம், அதை பத்தி நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டோம், அதை பத்தி நல்ல விஷயங்களை எடுத்துட்டு போய் சொல்லணும். 16 ஜூலை 1999 கலைஞர் முரசொலியில் எழுதினாரு. அதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவீங்க? முட்டு கொடுப்பீங்க, கொஞ்சம் கொடுங்களேன்.
சரி, இல்லை அது ஒரே நிமிஷம் மணிகண்டன், இல்லை
இல்ல, நாங்க முட்டு கொடுக்க வேண்டியதில்லை மிஸ்டர் மணிகண்டன், அதெல்லாம் உங்க வேலை.
சரி விட்டுருங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
மணிகண்டன், ஆனால் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, நான் புரிஞ்சுக்கிறது கேட்குறேன். அது வாசகர் கடிதமா அல்லது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய கடிதமா? நீங்க இன்னொரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க மணிகண்டன், இன்னொரு தடவை வெரிஃபை பண்ணுங்க.
99 முரசொலியில.
RSS ஒரு சமூக இயக்கம் என கலைஞர் கூறியதாக அவதூறு பல வருடங்களாக பரப்பப்படுகிறது. வெட்டி ஒட்டி அவதூறு பரப்பும் கும்பல் செய்யும் வேலை இது. உண்மையில் கலைஞர் கூறியது என்ன? செய்தியாளர்: வாஜ்பாய் RSS ஒரு சமுதாய இயக்கம் என்று சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? கலைஞர்: ஏற்றுக்கொள்கிறேன். திராவிடர் கழகம் இங்கே சமுதாய இயக்கமாக இருக்கிறது. ஆனால் RSS இயக்கத்திற்கும் திராவிடர் கழகத்திற்கும் கொள்கைகளில் ஏராளமான முரண்பாடுகள் இருக்கின்றன. அது வேறு விஷயம். ஆனால் அவர்களும் சமுதாய இயக்கம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், இவர்களும் சமுதாய இயக்கம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் இரண்டும் ஒன்றல்ல. நான் திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவன்.